முத்தமிழ் முருகனுக்கு அரகரோகரா. இன்னைக்கு இந்த காணொளி பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, தெய்வ சாணத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ அதிர்வு அலைகள் நிரந்தரமாய் ஆலயத்தை விட்டு வெளியேறிவிட்டால் மீண்டும் ஆலயத்திற்கு வர வைப்பதற்கு என்னென்ன வழிமுறைகளை கையாள வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். அன்பார்ந்த அடியார்களே, முதலில் தெய்வ பிரசனத்தின் மூலமாகவோ அல்லது அருளாளர்களினுடைய அருள்வாக்கின் மூலமாகவோ வெளியேறிவிட்ட அந்த தெய்வ சாணத்தியம் என்று சொல்லக்கூடிய அந்த தெய்வ ஆற்றல் நிலையானது எங்கே இருக்கின்றது என்பதை கண்டறிய வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு கண்டறிந்த பிறகு அந்த இடத்திற்கு மேலதாளத்துடன் சென்று ஒரு சுத்தமான மண்கலயத்தில் ஆற்று நீர் நிரப்பி மனதார மண்டியிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் அந்த தெய்வத்தை நினைத்து நினைத்து தேன் சொட்டும் தெய்வ தமிழ் மொழியில் பாடி பாடி அழைக்க வேண்டும். ஆக அந்த தெய்வமானது நமது தெய்வ செந்தமிழான தமிழ் பாட்டுக்கு மனமிறங்கி அந்த மண்கலயத்தில் ஆவாகனம் ஆகிவிடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அதாவது அந்த மண்கலயத்தில் அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் நிலையானது எழுந்தருளப்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக ஒரு சில அன்பர்களுக்கு எழக்கூடிய சந்தேகமானது, ஐயா அந்த சக்தி நிலையாகப்பட்டது மண்கலயத்தில் எழுந்தருளப்பட்டது என்பதை எவ்வாறு கண்டறிந்து கொள்வது என்று கேட்கக்கூடிய அடியார்கள், மண்கலயத்தில் இருக்கக்கூடிய ஆற்று நீரில் ஒரு சில சிறு அதிர்வு அலைகள் ஏற்படும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அல்லது அந்த தெய்வத்தினுடைய அருளாளர்கள் அங்கு இருந்தால் அந்த அருளாளர்கள் மீது அந்த தெய்வத்தினுடைய அருள் வந்து இறங்கும் என்றும் சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அந்த மண்கலயத்தில் ஆற்று நீரோடு வேறு என்னவெல்லாம் சேர்க்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்வோம். ஆக மஞ்சள், தாமரை மலர், வெட்டிவேர், அத்தர், ஜவ்வாது. அடுத்ததாக பச்சை கற்பூரம், ஒரு எலுமிச்சை கனி, தருப்பை புள்ளையும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அவ்வாறு அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் நிலை சக்தியாகப்பட்டது அந்த மண்கலயத்தில் எழுந்தருளப்பட்டு விட்டால் தூபம் தீபம் காட்டி அந்த மண்கலயத்தை தலையில் சுமந்து ஆலயத்திற்கு மேலத்தாளத்துடன் கொண்டு வந்து அந்த ஆலயத்தில் குடிகொண்டிருக்கின்ற அந்த தெய்வத்தினிடம், அந்த தெய்வ திருவுருவ சிலையினிடம் அபிஷேகம் செய்துவிட வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இவ்வாறு செய்வதால் மீண்டும் அந்த ஆலயத்திற்கு அந்த தெய்வத்தினுடைய ஆற்றல் நிலையாகப்பட்டது பரிபூரணமாக நிலைத்து விடும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அடுத்ததாக அடியார்களின் கவனத்திற்கு, இந்த வழிமுறைகளை கையாளக்கூடியவர்கள் நாற்பத்தி எட்டு தினங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மண்டல காலம் சுத்தமாக விரதம் இருந்து அதன் பிறகுதான் இந்த வழிமுறைகளை கையாள வேண்டும் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. மேலும் இந்த வழிமுறைகளை ஆலயத்தினுடைய பூஜாரிகள் கையாளலாம் அல்லது திருநங்கைகள் கையாளலாம் என்று சொல்லப்பட்டு வருகின்றது. அன்பார்ந்த அடியார்களே, தெய்வம் என்பது அன்புக்கு கட்டுப்படக்கூடிய காரணத்தினாலும் தேன் சொட்டும் தெய்வ செந்தமிழான தமிழ் மொழியில் பாடி அழைப்பதாலும் அந்த தெய்வம் மனமிறங்கி வருகின்றது. ஆக அன்பர்களை, தூய்மையான அன்போடு நமது தெய்வத்தை பாடி அழைத்து அந்த தெய்வத்திற்குரிய மரியாதையை நாம் தந்து அந்த தெய்வத்திற்கு பிடித்த மாதிரி நமது ஆலயத்தை அமைத்து கொள்வதாலும் அந்த தெய்வத்தினுடைய சாணத்தியம் குறையாமல் இருக்கும் என்று சொல்லிக்கிட்டு மேலும் ஒரு இனிய பதிவுகள் உங்களை வந்து சந்திக்கின்றேன். இதுபோல ஆன்மீக சார்ந்த ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தாலும் கூட தயங்காமல் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அடியானுக்கு தெரிந்தால் கண்டிப்பாக உங்ககிட்ட காணொலி மூலமாக பகிர்ந்துக்கிறேன். நமது Tamil vedham ninety two channel இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத அடியார்கள் மறவாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைத்திட்டு ஆல் ஆப்ஷன் தட்டிங்கன்னா நாங்கள் பதிவு செய்கிற ஒவ்வொரு காணொலி பதிவும் உங்களை வந்து அடையும். மேலும் நமது Tamil vedham ninety two சேனலில் நிறைய ஆன்மீக சார்ந்த காணொலி பதிவுகள் தொடர்ந்து பதிவேற்றம் செய்து கொண்டே இருக்கிறோம். அதெல்லாம் இன்னும் பார்க்காத அடியார்கள் ஒரு முறை சென்று போய் பாருங்கள். உங்களுக்கு தேவைப்படும் தகவல்கள் அதிலும் இருக்கக்கூடும். அடியார்களின் வசதிக்காக பிளேலிஸ்டும் தயார் செய்து வைத்திருக்கின்றோம். சர்வம் முனீஸ்வரம் சகலம முனீஸ்வரம் நம சிவாய.